ஓய்வுக்கு பிறகும் போராட்டமா? Arcot டில் அரசு ஓய்வூதியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். Arcot வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எழுபது வயதை கடந்த ஓய்வூதியர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்து எண்ணூற்று ஐம்பது, ஓய்வூதிய பிடித்த காலம் குறைப்பு மற்றும் தடையற்ற மருத்துவ சிகிச்சை ஆகிய கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரினர். செய்தியாளர் கார்த்திக்.
தொழிலாளர் ஒற்றுமை ஓய்வூதியர் தொழிலாளர் ஒற்றுமை ஓய்வூதியர் பொதுமக்கள் ஒற்றுமை ஓய்வூதியர் பொதுமக்கள் ஒற்றுமை வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஓங்குக. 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 வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், ஓய்வூதியர் போராட்டத்தில்
ஓய்வூதியர் போராட்டத்தில், ஓய்வூதியர் போராட்டத்தில், உழைக்கும் மக்கள் போராட்டத்தில்,
ஓய்வூதியர் போராட்டத்தில் உழைக்கும் மக்கள் போராட்டத்தில் உழைக்கும் மக்கள் போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தோழர்களே,
உழைக்கும் மக்கள் போராட்டத்தில் இன்னும் இணைத்த தோழர்களே, இன்னும் இணைத்த தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
இன்னுயிர் நீத்த தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம், தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் கால வாக்குறுதிகளை,
தேர்தல் கால வாக்குறுதிகளை,
தேர்தல் கால வாக்குறுதிகளை,
தேர்தல் கால வாக்குறுதிகளை உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று.
உடனடியாக நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று, வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக.
எழுபது வயது முடித்த ஓய்வூதியருக்கு,
எழுபது வயது முடித்த ஓய்வூதியருக்கு.
எழுபது வயது முடித்த ஓய்வு.
வணக்கம், வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வு சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு இருபத்தி ஏழு ஒன்று இருபத்தி ஆறு அன்று மாநில அளவில் நான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நான்கு அம்ச கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் சங்கத்தின் கோரிக்கை. அதில் முக்கியமாக ஓய்வூதியர்களுக்கு அரசு இதுவரை எதுவும் செய்யவில்லை. குறைந்தபட்சம் எழுபது வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கு பத்து சதவீத ஓய்வூதியம் உயர்த்தி வழங்க வேண்டும் என்பது ஓய்வூதியருடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்கிறது. ஏற்கனவே புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று நாங்களும் போராடி கொண்டிருந்தோம். அதை அரசு நிறைவேற்றி இருப்பது எங்களுக்கு ஓரளவு திருப்தி அளிக்கிற விஷயம்தான்.
ஆக இப்போதைக்கு விடுபட்ட கோரிக்கைகள் என்ற நிறைய கோரிக்கைகள் இருந்தாலும் கூட விடுபட்ட கோரிக்கைகள் குறைந்தபட்சம் நான்கு கோரிக்கைகள் என்ற அளவில் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். அதிலே கம்யூட்டேஷன் பிடித்தம் செய்யும் காலத்தை பதினைந்து ஆண்டுகள் பிடித்தம் செய்வதை பதினோரு ஆண்டுகளாக குறைக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கோரிக்கையும் இருக்கிறது. அதையும் பொறுப்பு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார் சொல்லிட்டு முதலில் இப்போ அதை நிறைவேற்ற வேண்டும் தான் இங்கே நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது மாநில அளவில் நடத்தி கொண்டிருக்கிற ஆர்ப்பாட்டமாக இருக்கிறது. அதையும் தவிர சத்துணவு, அங்கன்வாடி, இதர தொகுப்பூதிய ரெண்டாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் பெறுகின்ற அந்த பிரிவினருக்கு குறைந்தபட்சம் ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் பல காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இப்போ அரசு அதை வெறும் குறைந்த அளவே ஒரு மூவாயிரத்தி நானூறு வழங்குகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது போதுமானது அல்ல. அவருடைய வாழ்க்கை ஆதாரத்திற்கு குறைந்தபட்சம் ஒரு ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கொடுத்தால்தான் அது ஓரளவுக்கு வாழ்க்கை நடத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும் என்று நாங்கள் வலியுறுத்தி அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதை தவிர இறுதியாக மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பண பணமில்லாத கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் என்று அரசு சொல்லுகிறதே தவிர அப்படி இங்கே நடைமுறையில் இல்லை. அப்போ அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் பயன்பெற சிகிச்சை பெறுகின்ற பொழுது குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் அப்படின்ற மாதிரியும், சிறப்பு ஆப்ரேஷன் ஏதாவது நடந்ததுன்னா ஏழு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையிலும் கொடுப்பதாக அரசு ஆணை இருந்தாலும் கூட பல சமயங்களில் அது முறை முறையாக தொகை வழங்கப்படவில்லை. ஆகவே அந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தில் அந்த சிகிச்சை பெறுவர்களுக்கு அதிகபட்ச தொகை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதை யூனிட் இந்தியா இன்சூரன்ஸுக்கு அரசு அளித்திருந்தாலும் அவர்களோட சப்கான்ட்ராக்ட்னு சொல்லி எம்டி இந்தியான்னு சொல்லி அவரோடு கொடுத்திருக்கார்கள். அப்போ இதையெல்லாம் முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்த வேண்டிய கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.